அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் படிக்கிற வயசு, எல்லா குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போகிற வேண்டிய வயசு. அஞ்சு வயசில் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை. எங்கள் அம்மா அவங்க ரெண்டு பிள்ளைங்களை இட்டுன்னு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. எங்கள் அப்பா என்ன இட்டுக்குன்னு அவங்க அக்கா வீட்டுக்கு போயிட்டார். அஞ்சு வயசில் போய் அவர் உடம்பு சரியில்லாதவர். அஞ்சு வயசில் போய் மாடு மேய்க்க விட்டுட்டாங்க. அந்த அஞ்சு வயசில் மாடு மேய்க்கணும், அறுப்பை அறுக்கணும், செம அடிக்கணும், க மாட்டு வண்டி சவுக்கட்டை ஏற்றிக்கணும், மாட்டு வண்டி ஓட்டணும். இவ்வளவும் அஞ்சு வயசுலேருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் வேலை செய்கிறேன். ஏன்னா எனக்கும் சோறு போடணும், எங்கள் அப்பாவுக்கும் சோறு போடணும். அந்த படிக்கிற வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு எனக்கு. ஆனால் பன்னெண்டு வயசில் வந்தேன், இட்டுன்னு போனாங்க. அதுக்கப்புறம் டெய்லர் வேலையில் விட்டாங்க. டெய்லர் வேலை செய்துக்கினே இருந்தேன். கல்யாணம் காசு ஆகிப்போச்சு. ஆனால் எவ்வளோ சம்பாதிச்சாலும் கையில் வச்சுக்கிறது இல்லை நான். ஏன்னா இந்த காசுன்னா எனக்கு கொஞ்சம் பயம்.
அப்பவே.
ஆமாம், ஏன்னா அது வந்ததுன்னா தூக்கி தூர போட்டுருவேன். வரும் தேவை, ஆனால் அதை என் கையில் வச்சுக்கிறது இல்லை, அதை தூர போட்டுருவேன். ஏன்னா ஆபத்தானதுன்னு தெரியும் என்ன. அசிங்கப்படுத்திடும், அழகுபடுத்திடும். ஒன்றுத்து உதவாதவொன்று காசு வச்சிருந்தேன்னா ஆ உன்ன மாதிரி உத்தமனே உலகத்தில் இல்லடானுவான். உத்தமனாக இருந்து காசு இல்லைன்னா உன்ன மாதிரி அயோக்கியனே இல்லடானுவான். அவ்வளோ நல்ல பேர் வாங்கி கொடுக்குறது அது. அதனால் அதுக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதை தேவை இருக்கிறது நான். அது அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும். அப்படி வாழும்போது டெய்லர் வேலைக்கு விட்டாங்க. யோசிக்கிறேன், நமக்கு கல்யாணம் ஆகிப்போச்சு, சொத்து சுகம் இல்லை, எவ்வளோ தான் சம்பாதிச்சா கூட நல்ல வருமானம் தான் கடையில். ஆனால் சாயந்தரமான காலி, கூட்டம் கூட்டிடும். அப்போ நாளைக்கு திடீர்னு ஏதோ ஒரு விபத்து ஏதோ ஒன்று நம்ம ஆயிட்டோம்னா பொண்டாட்டி புள்ளிக்கிட்டு நடு ரோட்டில் நின்றுடுமே, அப்போ அதுங்க வாழ்க்கை எப்படி வாழும் அப்படின்னு யோசித்தேன். இந்த வேலை இருக்கக்கூடாது, ரயில்வே வேலைக்கு போகணும், ரயில்வேக்கு வேலைக்கு போகணும். ஒரு ஆறு மாதம் அங்கே செய்தேன். அது சேர்ந்தப்போ என்ன கிரேடோ ரிட்டையர்டு வரைக்கும் அந்த கிரேடு அப்போது. அதுக்கப்புறம் அதிலேருந்து நின்னேன். ஐசிஎஃப்புக்கு போகணும், புது ஃபேக்ட்ரி ஐசிஎஃப்புக்கு போனேன். நாற்பது வருஷம் வேலை செய்தேன். இன்றைக்கி எழுபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு. அஞ்சு வயசு ஊட்ட விட்டு போனவன் இன்றைக்கி வரைக்கும் பெத்த புள்ள வீட்டில் இன்னும் தண்ணி குடிக்கலை நான்.
பெத்த பொண்ணு வீட்டில் போய் ஒரு வேளை சாப்பிட்டதில்லை நான். எந்த சொந்தக்கார வீட்டில் கல்யாணத்துக்கு போனால் கூட அந்த மொழி ஏதோ சொல்லி கல்யாணத்தில் கூட நான் எப்பவுமே சாப்பிட மாட்டேன். யார் கல்யாணத்தில் சாப்பிட மாட்டேன். அப்போது இன்றைக்கி வரைக்கும் நான் சுயம்பாவாக வாழ்கிறேன். ஆனால் ஏழையாக தான் வாழறேன். எனக்கு அதை பற்றி கவலை இல்லை. நான் ஏழையாக வாழ்ந்தாலும் பரவாயில்ல, எனக்குள்ளே ஒரு சந்தோஷங்குது. தனித்தே நான் வாழறேன். யார் பொண்டாட்டி தெய்வலையோ புள்ள தெய்வலையோ அம்மா தெய்வலையோ அப்பா தெய்வலையோ மாமியார் வீட்டு தெய்வலையோ வாழலை. அஞ்சு வயசில் என் வாழ்க்கை துவங்குது. இன்றைக்கி எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் சுயமாக வாழ்ந்துக்கிறேன். ஆனால் சந்தோஷமாக வாழ்ந்துன்னுக்கிறேன். இல்லை எந்த துக்கமும் இல்லை எனக்கு. அப்படி வாழ்ந்து செத்தேன்னா அந்த வாழ்க்கை சிறப்பான வாழ்க்கை. ஆனால் அஞ்சு வயசில் நான் சாப்பாடு இல்லை, தண்ணி இல்லை, போட துணி இல்லை, சூத்தா மட்டெல்லாம் கீஞ்சி போயிருக்கும் ட்ரௌசர். ஏன்னா வருஷத்துக்கு கொண்டு நேரத்துக்கு கொடுப்பாங்க பொங்கலுக்கு. அதுக்கு பேர் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் பசங்கள்லாம் கிண்டல் பண்ணும். அப்படி தான் போட்டுன்னு இருந்தேன். ஏதோ ஆன்மீகத்தில் போனேன். ஆன்மீகத்தில் கடவுள் இருக்குதா இல்லையா ஆராய்ச்சி பண்ணேன். நான் படுற கஷ்டத்தை கடவுள் காரணமா இல்லை நான் காரணமாக ஆராய்ச்சி பண்ணேன். என்னுடைய துன்பத்துக்கெல்லாம் காரணம் நான், கடவுள் இல்லை. எந்த மனிதனுடைய துன்பத்துக்கும் கடவுள் காரணம் இல்லை. எல்லா மனிதனுடைய துன்பத்துக்கும் அவன் செயலே காரணமாக போச்சு அப்படின்னு தெரிஞ்சுக்கினேன். அதனால் அந்த கடவுளை உணர்ந்தேன். இன்றைக்கி கடவுள் வழியை பல பேருக்கு சொல்லணும்னு ஆரம்பித்தேன். வீட்டில் ஆரம்பித்தேன், ஆசிரமம் கட்டினேன். இன்றைக்கி இவ்வளோ பெரிய ஆசிரமம். ஆசிரமம் கட்டும்போது பத்து பேருக்கு பாஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அன்றைக்கி நான் யோசித்தேன், இவ்வளோ தான் நம்மளால் சாப்பாடு போட முடியுமா? அந்த பத்து பேருக்கு பாஞ்சு பேருக்கு போகிறது பொண்டாட்டி கம்மலை கட்டுனுவேன், உள்ளே போய் வட்டிக்காரங்கிட்ட நிற்பேன். அந்த பௌர்ணமி மட்டும் தவற விட மாட்டேன். ஆனால் அந்த மாதிரியான நிலையில் கூட நம்ம பத்து பேர் சாப்பிட்றாங்களே, நம்ம துட்டு போயிட்டு நான் யோசிக்கவே இல்லை. இவ்வளோ தான் நம்மளால் முடியுமா, இதுக்கு மேலே முடியாதான்னு யோசித்தேன். ஆனால் இன்றைக்கி பௌர்ணமி ரெண்டாயிரம் பேர் சாப்பிட்றான் மூணு நாளில். இது ஒரு சந்தோஷம் இல்லையா? ஒரு பொடி சோறு இல்லாத தவிச்சு ரெண்டாயிரம் பேருக்கு சோறு போடக்கூடிய சக்தி வந்ததை கடவுள் தந்தது இல்லையா? இது இது சுயமான வாழ்வு இல்லையா? இந்த வாழ்வுல சந்தோஷம் இல்லையா? எத்தனை கோடி இருந்தால் அந்த சந்தோஷம் கிடைக்கும்? நீ எத்தனை கோடி வச்சிருந்தா இவ்வளோ ஜனங்க வந்து உட்காருவாங்க உங்ககிட்ட? எத்தனை கோடி வச்சிருந்தா பதினாலு கோடி பேர் என் வீடியோவை பார்க்குறான். ஒன்றாம் கிளாஸ் கூட கிடையாது, கை நாட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டிலேருந்து இந்தியாவிலேருந்து வீடியோவில் பேசுகிறவங்களாம் கிராஜுவேட்டுங்க, எல்லாம் படிச்சுவங்க. நான் ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்காதவன், நானும் ஒரு பக்கம் நிற்கிறேன். இது தட கடவுள் தந்த பிச்சை இல்லையா? அப்போ என்னுடைய வாழ்க்கையில் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேணாவா? அதை தான் சொல்லி நிற்கிறேன் சாமி. இதை தான் நான் ஆரம்பத்தில் இங்கே உட்காரும்போது கூட பெண்கள் வந்து மெயினாக இதை கடைப்பிடிக்கணும். ஏன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஆண்கள் தாங்குற அளவுக்கு பெண்கள் மனம் தாங்காது. ஆண்களினுடைய மனம் வந்து சூரியன் மாதிரி, பெண்களினுடைய மனம் வந்து சந்திரன் மாதிரி. அந்த சந்திரன் மாதிரி இருக்கிற மனம் வந்து சின்ன ஒரு சம்பவம் நடந்திருந்தால் கூட அதை தேவையற்ற கற்பனைகளை பண்ணிக்கின்னு அழைய உண்டாக்கிக்கும்.
அதை அந்த அழை வரக்கூடாது. பெண்கள் தைரியமாக வாழணும்னு சொன்னால் தன்னை அறியணும். தன்னை அறிய எப்போ ஆரம்பிக்கிறீங்களோ அந்த துக்கம்லாம் உங்களை விட்டு போயிடும். யாரும் இல்லை, நான் ஒண்டியாக இருக்கிறேன், கடவுள் என் கூட இருக்கிறான், அந்த நம்பிக்கை வந்துடும். இந்த பாடத்தை சீராக பண்ணலன்னா அந்த நம்பிக்கை வராது. தேவையற்ற வருத்தங்கள், தேவையற்ற துக்கங்களில் மடியுவீங்க. அன்னாடம் வேதனைப்பட்டு மனித வாழ்வுக்குதே. இப்போ ஒரு மிருகம் இருக்குது, எங்கேயாவது பட்டும் கிடக்கும், அது யாருக்கும் விருந்து கிருந்து வைக்க போகிறதில்லை. அதுக்கு ஏதாவது கிடச்சிருந்தா அதை பிடிச்சி சாப்பிட்டு உட்காந்திக்கும். ஆனால் அதுக்கு ஈனமானன்றது கிடையாது. ஆனால் மனுஷன் எல்லாத்தையும் வச்சுங்கிறானே, இவன் ஒரு அமைப்பை வச்சுங்கிறானே, இவனுக்கு எல்லாமே இருக்குது. அப்போ இவன் தனக்காக வாழாமல் உலகத்துக்காக வாழ்ந்தாகணும். உலகத்துக்காக வாழும்போது இவனுக்கு எல்லா தேவைகளும் தேவைப்படுது. அந்த தேவைகள் கிடைக்கும்போது பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த தேவைகள் கிடைக்காம போகும்போது இவனை துக்கத்தில் எடுத்து போய் தள்ளுது. அந்த தேவைகள் கிடைக்காம போகும்போது இவனை சில கெட்ட வழியில் எடுத்து போய் தள்ளுது. இது எல்லாம் இருக்கக்கூடாது. இது எல்லாம் நல்ல வழியில் போகணும். நம்ம நமக்காக வாழணும், நம்ம கடவுளுக்காக வாழணும். நம்ம யாருக்கும் தீமை செய்வேனா, நமக்கு யாரும் தீமை செய்ய முடியாது. அவன் இதை செய்துட்டாங்க, என்னை பார்த்துட்டாங்க, கண்ணு பட்டுச்சுங்க, அவங்க எனக்கு இது செய்யிட்டாங்க, இந்த மாதிரி கற்பனையெல்லாம் இங்கே தேவையே கிடையாது. ஏன்னா எந்த மனிதனாலையும் கடவுளை தவிர உனக்கு ஒரு கேடும் செய்ய முடியாது. கடவுளை தவிர எந்த மனிதனாலையும் உனக்கு நன்மையும் செய்ய முடியாது. இறைவன் மட்டுமே ஏகனானவன். அவன் அநேகனுக்குள்ளே இருந்து எல்லாரையும் ஏக்கிக்கினுக்கிறான். அந்த ஏக்கத்தில் நம்மளும் ஒரு அங்கமாக இருக்கிறோம். அந்த நம்பிக்கையோடு நம்ம வாழ்ந்தோம்னா நமக்கு எந்த தீமையும் இல்லை.
இங்கே வரும்போது சொல்லலாம், பாடம்லாம் வாங்காத போதே நான் அந்த கஷ்டப்பட்டேன் இந்த கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பாடம்லாம் வாங்கி ஒரு நல்ல ஒரு நாலஞ்சு பாடம் வாங்கினதுக்கு அப்புறம் கூட அதே கதையை திரும்ப சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா பண்ணலைன்னு அர்த்தம். எல்கேஜி சேர்க்கும்போது ஒருத்தர் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, நான் பயமாக இருக்குது எனக்கு, அவங்க போய் சரி செத்துட்டாங்க, அவங்க பெரிய என்னால் தாங்க முடியலன்னு சொல்கிறாங்கன்னா பாடம்லாம் பண்ணதுக்கப்புறம் தெளிஞ்சிருக்கணும். பாடம்லாம் பண்ணதுக்கப்புறம் கூட அதே விஷயத்தை பேசுகிறாங்கன்னா என்ன அர்த்தம்னா அந்த பாடத்தால் அவங்களுக்கு எந்த பலனும் இல்லை. பாடத்தால் பலன் இல்லை, அதை செய்யாதனால அவங்களுக்கு எந்த பலனும் கிடைக்கல. ஏன்னா பாடம் கொடுக்கறது நமக்கு எந்த அந்த பலனும் கிடையாது, செய்கிறவங்களுக்கு அதனால் பலன் கண்டிப்பாக இருக்குது. அது என்ன பலனு? மனம் பக்குவமாகும். காத்தடிச்சா காகிதம் பறக்கலாம், கல் பறக்குமா? கல் பறக்காது. அப்போ அந்த கல் மாதிரி உறுதி ஆகிறதுக்காக தான் ஐயா வந்து இந்த மாதிரி பாடங்களை கொடுத்து நம்மளை பக்குவப்படுத்துறாரு. நேரடியாக ஒரு விஷயத்த சொல்லி எப்போ அறிவுரைலாம் சொன்னால் என்ன பண்ணுவாங்க, இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருவாங்க. ஆனால் ப்ராக்டிக்கலாக பண்ணும்போதே யார் அறிவுரை, உங்களுக்கு யாருன்னா அறிவுரை சொன்னாங்களா? தினசரி வாழ்க்கையில் இப்படி நடந்துக்குன்னு யாருன்னா சொன்னாங்களா? இல்லை. ஆனால் உங்களுக்கே இப்போ தெரிய ஆரம்பிக்குது எது சரி எது தப்புன்றது நமக்கே தெரிய ஆரம்பிக்குது. அப்போ அதை தெரியணும், அது உள்ளேருந்தே வரணும். அவங்களுக்கான அறிவுன்றது உள்ளே இருந்தே வரணுன்றதுக்காக தான் ஐயா பாடங்களாக சொல்லி கொடுக்குறாரு. எது ஒன்றுமே ப்ராக்டிக்கலாக நம்ம கிடைக்கும் போது மட்டும்தான் அது நம்மளோட சொத்து, இல்லைன்னா அது அடுத்தவங்களோட சொத்து. யாரோ சொல்லி யாரோ கேட்டோம்னா அது பலன் கிடையாது. ஆனால் நமக்கே உள்ளிருந்த ஒரு அனுபவம் ஞானம் வரும்போது தான் அது நம்மளோட அறிவாகும், நம்மளோட சொத்தாகும். அதுக்கு தான் நாம் உரிமை கொண்டாட முடியும். அப்போது ஐயா நம்மளை எப்படியெல்லாம் வழி நடத்துறாரு இப்போ புரியுதுங்களா? நம்ம மனம்ன்றதே அந்த கல் மாதிரி உறுதியாகணும். கல்லுன்றது இன்னொன்று கூட சொல்லுவாங்க, ஆணவ மலம் அப்படின்னுவாங்க. ஆணவ மலம் நம்ம வந்து பிறக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி எங்கப்பா இருந்தோம் அப்படின்னா கல் மாதிரி இருந்தோம் அப்படின்றாங்க. கல் மாதிரினா என்ன? நம்ம யாருன்றது உணராம, நம்மளை யாருன்றது அறியாம ஒரு நிலையில இருந்தோம். அப்படி இருந்தா நீ என்னை அடைய முடியாதுன்னு இறைவன் நினைக்கிறான். இவன் இப்படியே கல் மாதிரி இருந்தானா என்னை வந்து எப்போ அடையிறது அப்படின்றதுக்காக இந்த உருவம் கொடுத்து இந்த உருவத்துக்குள்ள ஐம்பொறிகளை செட் பண்ணி அதுக்கு துணைக்கா மனம், சித்தம், புத்தி, அகங்காரன்ற நாலு பொருளையும் சேர்த்து அனுப்பி நம்மளை செயல்பட வைக்கிறான். செயல்படுறதுனால என்ன ஆகுது? நமக்கு அனுபவங்கள் கிடைக்குது. தெரிஞ்சும் தெரியாமலும் தப்பும் தகரம் பண்ணுறோம். பண்ணதுக்கப்புறம் என்ன பண்ணான்? அதோட அடியை வாங்குறோம். பண்ணக்கூடாதெல்லாம் பண்ணிட்டு அதோட அடியை வாங்கினதுக்கப்புறம் நமக்கு ஒரு நிதானத்துக்கு வரும். ஓகே, அப்போ இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த பக்குவம் வந்ததுக்கப்புறம் தான் இப்போ நீங்களா இருக்கீங்க. குழந்தையிலே இங்கே வந்துட்டீங்க. வாழ்க்கையில் பல அடிபட்டு எது சரி எது தப்பு, நம்ம இப்படியே போயிருக்கிறோமே, நம்ம ஆயுசம் முடிகிற மாதிரி இருக்க அப்படின்னு எங்கேயோ உங்களுக்கு ஸ்டக் ஆகுது பார்த்தீங்களா? அந்த அனுபவம் வரத்துக்காக தான் நமக்கு இறைவன் கொடுத்து நம்ம வழி நடத்துகிறான். கண்ணை கட்டி காட்டில் விட்டது காரணமே அதுதான். ஏன் குழந்தையிலே இதுதான் உண்மைன்னு சொன்னால் யாருக்குமே தெரியாது. ஆனால் அவங்க அடி வாங்கி உத வாங்கி பக்குவப்பட்டதுக்கு அப்புறம் தான் எதை சொன்னாலும் புரியும். ஓகே, இதுதான்ப்பா சொல்கிறாங்க, அவங்க சொன்னது கரெக்டு தான். எப்போ புரியும்? ஒரு அப்பாவோட கஷ்டம் பிள்ளைக்கு தெரியாது. அவன் அப்பா ஆகும்போது தான் அவங்க அப்பாவோட கஷ்டம் தெரியும். அப்போ அவங்கவுங்க அந்தந்த நிலைக்கு வரும்போது தான் அதை உணர முடியும். அந்த நிலை வர்றதுக்கு அனுபவங்கள் வேணும். அனுபவங்கள் வேணும்னா சும்மா இருந்தோம்னா கிடைக்காது. நம்ம செயல்படணும். அந்த செயல்படுறதுக்காக தான் மனம், சித்தம், புத்தி, அகங்காரம்ன்ற நாலு பொருள் நம்ம கிட்ட இருக்கு. ஆனால் இது மறைப்பொருளாக இருக்கு. அதுக்கு பேர் அந்த கரணம். மற்ற பொருள் மாதிரி கை, காலு, கண்ணு, மூக்கு, வாயின்ற மாதிரி அடையாளப்படுத்தவே முடியாது. ஆனால் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம மூச்சு எப்படி அடையாளப்படுத்த முடியாதோ ஆனால் இருக்குது, ஆனால் அடையாளப்படுத்த முடியாது. அந்த மாதிரி மனமும் இல்லாமல் இருந்து கொண்டு நம்மளை இயக்கி கொண்டு இருக்குது. அப்போது அதில் நமக்கு தெளிவு வரணும். எங்கே தெளிவு வரணும்? ஆணவத்தில் வராது, புத்தியில் வராது. ஆனால் எங்கே வரும்? சித்தத்தில் வரும். இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய பாடங்கள்லாம் எங்கே போய் பதிவாகுதுன்னா புத்தியில் பதிவாகாது. நம்ம இந்த உலகத்தில் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் எங்கே போய் பதிவாகும்னா நம்ம புத்தியில் தான் போய் பதிவாகும். ஏன் புத்தியில் போய் பதிவாகுதுன்னா அதுதான் நல்லது கெட்டது தெரியும், பிரித்து பார்க்கும். இவன் ஆனவன், இவன் ஆகாதவன், இவன் நல்லவன், இவன் கெட்டவன், இதெல்லாம் யார் பிரித்து பார்ப்பாங்கன்னா புத்தி.
புத்தி தான் பிரித்து பார்ப்போம். எதை பற்றி யோசிக்காமல் ஒருத்தன் செஞ்சான்னு வச்சுக்கோங்க, ஏன்டா உனக்கு புத்தி இல்லையாடான்னு கேட்பாங்க. ஏன் பிரித்து பார்க்குற பக்குவம் தெரியல, புரியுதுங்களா? அப்போ அந்த பக்குவம் வரதுக்காக புத்தி இருக்குது. ஆனால் இது ஆன்மீக வாழ்க்கைக்கு உதவாது. எப்பவுமே ரெண்டு விதமாக அங்கே இருக்கவே கூடாது. அங்கே தெளிவான சிந்தனை வரும். அப்போ அங் இங்கே செய்யக்கூடிய விஷயங்கள் எங்கே பதிவாகும் அப்படின்னா புத்தியில் பதிவாகாது, நம்ம நமக்கு மனசில் இருக்கிற அந்த சித்தத்தில் பதிவாகும். சித்தத்தில் ஒளி ஏற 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 என்ன ஆகுன்னா புத்தியோட வேலை குறையும். அப்புறம் என்ன குறையும்? சித்தம், புத்தி, அகங்காரம். புத்தியோட வேலை குறைஞ்சிரும். புத்தியோட வேலை குறைய குறைய அகங்காரன்றதும் போயிடும். அகங்காரன்றது என்னது? நானுன்ற அந்த எண்ணம். நானுன்ற எண்ணம் இல்லைன்னா நாம் யாரும் இங்கே வந்திருக்க மாட்டோம். அப்போது நல்லது செய்யறதுக்கும் அதுதான், முட்டாளாக இருக்கிறதுக்கும் காரணமும் அதுதான், அகங்காரம் தான். அகங்காரன்றது என்னன்னா எல்லாத்துக்கும் நான் நான் மூக்கு நட்டுறது மட்டும் இல்லை, தான் யாருன்னே உணராமல் இருக்கிறது அகங்காரம் தான். அது வந்து ஆணவ மலம் அப்படின்னு பெரியவங்க நமக்கு வகுத்து கொடுக்குறாங்க. அப்போது இதெல்லாம் குறையணும்னா நம்ம சித்தத்தில் தெளிவு வரணும். இந்த சித்தத்தில் தெளிவு வர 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 ஒரு இருட்டாகிற ரூமில் ஒரு விளக்கு எடுத்தோன்னா கொஞ்சம் இதாக இருக்கும். நல்ல நாலஞ்சு விளக்கு ஏற்றிட்டோம்னா ரொம்ப பிரைட்டாக இருக்கும், பளிச்சுன்னு ஆகிடும், அது இருளெலாம் வெளியே போயிடும். அந்த மாதிரி சித்தத்தில் பிரைட்னஸ் வெளியே ஒளி ஏற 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 என்ன ஆகுனா இந்த ஆணவம், கன்மம், மாயை என்ற மூணு பொருள் நம்மளை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். இது என்னைக்கு நம்ம விட்டு விலகுதோ அன்னைக்கு நாம் சுத்த பொருளாயிடுவோம். சுத்த பொருளாக என்ன அர்த்தம்? சித்தர்களுக்கு என்ன விளக்கம் சொல்கிறோம்? சித்தம் தெளிந்தோரே சித்தர்கள். உடல் சுத்தமாகிறவங்க சித்தன் சொன்னதில்லை, பட்ட பட்டையை அடிச்சவங்கள சித்தம் தெளிந்து சொன்னதில்லை. யாரை சொல்கிறோம்? சித்தம் தெளிந்தோரே சித்தர்கள். அப்போ இங்கே கொடுக்குற பாடங்கள்லாம் எங்கே போய் பதிவாகுது? அந்த சித்தத்தில். ஏன் அந்த சித்தம் தெளிவு வரணும்? அந்த சித்தம் தெளிய தெளிய நாமளும் இறைவனும் வேற வேற என்ற நிலையில இருந்து ஒன்றாகும்.